Naam tamilar katchi மீதும் அண்ணன் seeman மீதும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் விமர்சனங்களையும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருந்த பலருக்கு தீனி போகிற விதத்தில் இருந்தவர் தான் திருச்சி டிஐஜி வருண்குமார் அவர்கள். அவரை வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணன் சாட்டை துரைமுருகனும் புகார் கொடுத்திருந்தார். அப்போது அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய அந்த வழக்கை நீதிமன்றம் வந்து விசாரித்து இந்த விஷயத்தில் திருச்சி டிஐஜி வருண்குமார் அவர்கள் மீது நடவடிக்கை ஒரு மாதத்திற்குள் எடுக்க வேண்டும் என்று டிஜிபிக்கு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து வலியுறுத்தியிருக்கிறது. இப்போ இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விலாவரியாக பார்க்கணும். வருண்குமார் அவர்கள் எதனால் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு, நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமார் அவர்களுக்கும் என்ன சண்டைங்கிறத புதிதாக இந்த காணொலி பார்க்கக்கூடியவர்கள் உறவுகளுக்கு சில விடயங்களை சொல்லி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது அதிமுக மேடைகளில் பல வருடங்களாக பாடப்பட்ட, பல வருடங்களாக ஒளிபரப்பப்பட்ட ஒரு பாடல், கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பற்றிய ஒரு பாடல், கள்ளத்தனம் செய்யும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பாடுறாப்புல. அதுவும் seeman இந்த இடத்துல பாடினாரு அப்படின்னு சொல்லி அதை மேற்கோள் காட்டி அண்ணன் சாட்டை துரைமுருகன் பாடுறாப்புல. அப்போது அதற்காக அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி காவல்துறை கைது பண்ணதவரை தென்காசியில் இருக்காப்புல அவர். அப்போ வந்து அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவருடைய வாகனத்திலே வச்சு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது அவருடைய வாகனத்தை ஆக்ஷன் பண்ணி அவர் வாகனத்தை நொறுக்கி அதன் பிறகு அவருடைய அங்கே அவருடைய ஃபோனை பிடுங்கி அவர் ஃபோனில் இருந்து பல குரல் பதிவுகள் வெளியாச்சு, உங்களுக்கு தெரியும். கைதுக்கும் இந்த வழக்குக்கும் கைதுக்கும் சம்மந்தம் இருந்தாலும் கூட அந்த ஃபோனுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை நம்ம அன்னைக்கு நம்ம தொடர்ச்சியாக முன்வைத்தோம். அப்போது அங்கேருந்து அந்த சாட்டை துரைமுருகன் அவருடைய அந்த ஃபோனை பிடுங்கலேருந்து அதுலேருந்து பல குரல் பதிவுகள் வெளியே வந்துச்சு. அதுலேருந்து சில பதிவுகள் வந்துச்சு. அந்த இதுலேருந்து வந்ததாக பல பதிவுகள் வெளியிருந்து வந்துச்சு. அதுவும் உண்மை. இந்த இதான் சாக்கு அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறியவர்கள் குரல் பதிவை வெளியிட்டு அது சாட்டை ஃபோனில் தான் வந்துச்சுன்னு சொல்லி பரப்புனாங்க. இது வந்து சில பதிவுகள் வந்தாலும் அந்த மாதிரி வெளியே இருந்து பரப்பப்பட்டது. அப்போது இந்த மாதிரி சில நெருக்கடிகள். இன்னொன்று, அந்த சாட்டை துரைமுருகனுடைய ஃபோனு காவல்துறை தரப்பில் இருக்கும்போது காவல்துறை தரப்புலேருந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது வேறு. இந்த மாதிரி இந்த ஃபோனில் வந்து இல்லீகலாக ஏதாவது இருக்குங்க பாருங்கள், என்னைய ரைடு விடுறது சம்மந்தங்காங்க பாருங்கள், இவங்க வந்து விடுதலை புலிகளோட தொடர்பு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அது லாஜிக்கு. ஆனால் திருச்சி சூர்யா வந்து பல பதிவுகள் எடுத்து வெளியிடுறாரு. அவருடைய சொந்த அவருடைய பர்சனலான சில விஷயத்தை எடுத்து வெளியிடுறாரு திருச்சி சூர்யா. அப்போ இந்த மாதிரியான சில குழப்பங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இது Naam tamilar katchi மத்தியில் ஒரு சலசலப்பு, என்னப்பா இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு இதை உருவாக்குச்சுங்க. அப்போ இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அப்போது இந்த சமயத்தில் வந்து டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் வந்து மிரட்டல் வர துணியில் சிலர் வந்து பதிவு போட்டாங்க. அவங்கள வந்து கைது பண்ணிட்டு திருச்சி கொண்டு போயிருந்தாங்க. கொண்டு போய் விடிய விடிய வச்சு அடித்தாங்க. அது பெண் காவலர்களை விட்டு சுற்றி அடித்தாங்க அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்டவரை கைது பண்ணிட்டு போனாங்களோ அவரே வந்து பேட்டி கொடுத்து பேசியிருக்காரு. அப்போது இதெல்லாம் நடந்துச்சு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது வழக்கு எதுக்கு போட்டாங்க? மேடையில் பேசிட்டாரு, அந்த பேச்சு எல்லா யூடியூப் சேனல் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது கைது பண்ணிட்டு போனால் கூட அவருடைய ஃபோனை போட வேண்டிய அவசியம் என்ன? அதுலேருந்து இருக்கக்கூடிய பதிவுகள் எடுத்து வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? இந்த மாதிரி எங்கள் கட்சிக்காரரை கூட்டு போய் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அது ராப்போல வச்சு அடிக்க வேண்டிய என்ன? ஒரு பதிவு போட்டாரா அவரை சிறைப்படுத்துங்க, ஏதோ பண்ணுங்க, எதுக்கு இந்த மாதிரி அடிச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த மாதிரி பல விஷயங்களை கோட் பண்ணி ஒரு புகாராக அண்ணன் சாட்டை துரைமுருகன் கொடுக்குறாப்புல. சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த இதை இன்னைக்கு நீதிமன்றம் எடுத்து இந்த விஷயத்துக்கு வருண்குமார் அவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஒரு மாதத்திற்குள்ள அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை தலைவருக்கு வந்து நீதிமன்றம் வலியுறுத்தியிருக்கிறது. பார்ப்போம், இதன் பிறகாக சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறதே பார்ப்போம். இது மட்டும் இதோட போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மட்டும் இல்லை, வருண்குமார் அவர்கள் ஒரு படி மேலே போய் சண்டிகரில் நடந்த ஐபிஎஸ் மீட்டிங்கில் வந்து என்ன பேசினார்? தமிழ்நாட்டில் ஒரு கட்சி வந்து இனவாதம் பேசி கொண்டிருக்காங்க, பிரிவினவாதம் பேசுகிறாங்க, அந்த கட்சியை தடை செய்யணும் அப்படின்ற அளவுக்கு அவர் இறங்கி பேசினாப்புல. அப்போ ரொம்ப முகம் சுளிக்கிற விதத்தில் இருந்துச்சு. அது நாம் தமிழ் கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு மத்தியிலேயே ஏன்ப்பா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காப்புல அவரு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா மக்கள் ஆதரவை பெற்று 8 விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியை பிரிவினவாத கட்சியை எதன் அடிப்படையில் சொல்லலாம்? அப்போ இதை வந்து அண்ணன் seeman அவர்கள்ட்ட கேட்டு இது ஒரு வார்த்தை போராக மாறி பெரிய அளவில் போச்சு. உடனடியாக அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து வருண்குமார் அவர்கள் இந்த மாதிரி திருநெல்தி திருடன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பதிவு போட்டு அந்த பதிவு ஒருத்தர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஊடகத்துக்கு கொடுத்து, இல்லை அவரே கூட கொடுத்தாங்க நமக்கு என்ன தெரியல. அந்த மாதிரி பல ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி திருநெல்வேலி திருடன் சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியை பார்த்து விமர்சிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு. இதெல்லாம் தேவையில்லாத. ஒரு கட்சி எப்படி இயங்கும்? திருநிதி அது க்ரௌட் ஃபண்டிங்கிறது எல்லா கட்சிக்காரங்களும் வாங்க தான் செய்வாங்க. இதெல்லாம் வந்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அப்போ காவல்துறையாக இருந்தால் என்ன வேணால் பண்ணலாமாங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை பல இடங்களில் அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழ் கட்சியையும் உரசி பார்த்திருக்கிறார் வருண்குமார் டிஐஜி அவர்கள். அப்போது இதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் கோட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், இதன் பிறகாக என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத பார்ப்போம். இந்த விஷயத்த இன்னைக்கு வந்திருக்கேன், அதை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லியாச்சுங்க. இதாங்க விஷயம். இந்த திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னிலிருந்தே பாருங்க, யாருமே திமுக எதிர்த்து காட்டமாக பேசிடக்கூடாது. பேசிட்டா ஒரு அளவுக்கு மேலே அவங்களுடைய நல்லாவே காட்டம் இல்லாமல் அன்பா அரவணைப்போட ஒரு தாயின் உள்ளத்தோட எப்படி பேசுவாங்களோ அது போல் பேசினா கூட திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுற விதத்தில் யாராவது பேசிட்டாங்கன்னா, ஒன்றும் இல்லை, நாம் தமிழ் கட்சிக்காரங்க யாராவது பேசக்கூடியது அதிகமாக வியூஸ் போகுது அப்படின்னா, மக்கள் பார்வைக்கு அதிகமாக போகுது, அதனால் இந்த ஆளும் அரசுக்கு ஏதோ ஒரு சிக்கல் வருது அப்படின்னா பேசக்கூடியவரை நிப்பாட்ட வேண்டும். ஏதோ ஒரு வழக்க போடு, இவன் அப்படி பேசிட்டான், அந்த வார்த்தை பேசிட்டான், இந்த வார்த்தை பேசிட்டான்னு ஒரு வழக்கு போடு, தூக்கி உள்ள போடு அப்படின்னு திமுகவுக்கு எதிராக யாருமே பேசவே கூடாதுங்கிறத ஒரு பெரிய கொள்கையாகவே எடுத்துக்கொண்டு இன்றைக்கி திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியும். இவங்க தான் கருத்து சுதந்திர காவலர்கள். இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வருஷம் தாங்க, அப்படி கண்ணை மூடிட்டு அது இப்போ அதிகபட்சம் பார்த்தாலும் ஒன்றரை வருஷம் கூட அதிகமாக நெருக்கி இருக்காது, ஒரு 1.5 வருஷம் அவ்வளோதான் இருக்கும். கண்ணை மூடிட்டு பாருங்கள், இந்த 1.5 வருஷத்தை 1.25 வருஷத்தை தாண்டிட்டோம்னு வச்சுக்கலேன், அதன் பிறகாக திமுக கூப்புக்கு போவது உறுதி. அனுதினம் கொலைகள் நடக்குது. எங்கிட்ட பார்த்தா கஞ்சா உளவுத்துறை அங்கிட்டு தேடி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. கஞ்சாவை எங்கிட்ட இருந்தே கொண்டு வராங்க தெரியல. அனுதினமும் ஒவ்வொரு நாளும் குற்றச்செயல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. கொலை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏதோ ஒருத்தர் கொலை பண்ணுறான். இன்னைக்கு கூட ஈரோட்டுக்கிட்ட ஓடி போயிட்டு இருந்த ஒரு வாகனத்தை ஒரு காரை நிப்பாட்டி மறித்து அவங்களுடைய மனைவி, ஒருத்தருடைய மனைவி வெளியே தள்ளி விட்டுட்டு கணவரை வந்து வெட்டியே கொல்றாங்க, அடிச்சே போடுறாங்க. அந்த மாதிரி நடக்குது. நேற்று ஒரு சமூக ஆர்வலர், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சமூக ஆர்வலர், இந்த மாதிரி தொடர்ச்சியாக கொலைகள், பாலியல் குற்ற, பாலியல் வழக்கு, பாலியல் வன்முறை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழ்நாடு கேவலம் கட்டு போய் கிடக்கு. ஒரு கோர்ட் வாசலில் உள்ளே போயிட்டு கூட கோர்ட் வாசல் வச்சு ஒருத்தன் வெட்டுறான். அங்கே அத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருந்தும் பயம் இல்லை. அப்போது இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நபர்களை, அந்த மாதிரி ரவுடிகளை பிடிச்சி 4 பேர்த்த என்கவுண்டர் பண்ணிங்கன்னா, நடு ரோட்டை நிப்பாட்டி வச்சு சுட்டிங்க அப்படின்னா, குற்றவாளின்னு தெரியுமில்ல அந்த நபர்களை சுட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்து காவல்துறையை வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு கட்சியை போட்டு தொடர்ச்சியாக இத்தனை இடத்துல போட்டு மிதிக்க வேண்டிய, நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திமுக ஆட்சியை அகற்றிட்டாலே பல பிரச்சனைகள் மக்களுக்கு போயிருங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் இந்த ஆட்சியில் இருக்கிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா இல்லையா? உறுதியாக சொல்ல முடியுமா? அதுக்காக அதிமுக ஆட்சி வரணும்னு சொல்லலை, இதுக்கு அது பரவாயில்லைங்கிற. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல. திமுகங்கிற ஒரு கட்சியை நம்ம ஒழிச்சு கட்டிட்டாலே தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு விடிவு வந்துடும்.